ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், சிஎஸ்கேவுக்கும் லக்னோ சூப்பர் ஜெயின்ஸ் அணிக்கும் இடையான போட்டியில் பார்த்தீங்க அப்படின்னா ஜெயிச்சுமே கேஎல் ராகுல் வந்து ஏமாந்து போயிருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். தோத்த போதிலுமே கூட சிஎஸ்கே பிளே ஆஃப் வாய்ப்பை இன்னும் கொஞ்சம் ஸ்ட்ராங் பண்ணியிருக்காங்க. இந்த கேமில் பார்த்தீங்கன்னா கடைசி நேரத்தில் தலை தோனியினுடைய அதிரடியான ஒரு ஃபினிஷிங்னால கடைசியில் ஒரு 9 பால் பிடிச்சி 28 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. ஆரம்பத்தில் ஜடேஜா நல்லா ஆடிருப்பார், அதே மாதிரி ரஹானேவும் நல்லா ஆடிருப்பார். 176 ரன்கள் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே வந்து சேர்த்திருப்பாங்க. அடுத்த அண்ணா எல்எஸ்ஜியில் ஆரம்பத்திலே வந்து மேட்சை வந்து காலி பண்ணிட்டாங்கன்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா வந்து கேஎல் ராகுல் மற்றும் டிகாக் இவங்க ரெண்டு பேருமே நல்ல அதிரடி காட்டினாங்க. விக்கெட்டே வந்து விடலை. நடுவில் பதிரனாவுக்கு ஒரு கேஷ் வாய்ப்பு கிடைச்சது டிகாக்கு, அதை அவர் வந்து மிஸ் பண்ணார். அதுக்கப்புறம் வந்து முஸ்தபிசுர் ஓவரில் டிகாக் அவுட் ஆனார், பதிரனா ஓவரில் ராகுல் வந்து அவுட் ஆனார். இருந்த போதிலுமே ஃபர்ஸ்ட் விக்கெட்டுக்கே பார்ட்னர்ஷிப் 134 வரைக்கும் வந்து அடிச்சிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து லக்னோ அந்த கேமில் வந்து ஜெயிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஜெயிச்ச போதிலுமே ஒரு விஷயத்தில் வந்து கேஎல் ராகுல் வந்து ஏமாந்து போயிட்டாரு. ஏன்னா வந்து ராகுலோட இன்டென்ட் பார்த்தீங்க அப்படின்னா அவர் அவுட் ஆனப்போ கூட அது வந்து 4 அடிக்க முயற்சி பண்ணி தான் அவுட் ஆயிருப்பாரு. ஒரு 2 ஓவர் மீதம் இருக்கிறப்பவே இந்த மேட்ச் வந்து முடிக்கணும், ப்ளஸ்ல வந்து போகணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து ராகுல் வந்து ஆடி இருப்பார். ஏன்னா இப்போதைக்கு வந்து சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், சிஎஸ்கே மற்றும் லக்னோ 3 அணியும் வந்து 8 பாயிண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. பட் வந்து அந்த ரன் ரேட் அடிப்படையில் எதுவுமே சேஞ்ச் ஆகலை. தொடர்ந்து சிஎஸ்கே 3வது பிளேஸ்லையும், சன்ரைசர்ஸ் வந்து 4வது பிளேஸ்லையும், 5வது பிளேஸ்ல வந்து லக்னோ வந்து இருக்காங்க. அந்த வகையில் வந்து மேட்சை எவ்வளோ தூரம் இழுத்து கொண்டு போக முடியுமோ அவ்வளோ தூரம் பார்த்தீங்கன்னா thala dhoni வந்து கொண்டு போயிருப்பார். ஏன்னா வந்து கடைசி வரைக்குமே வந்து விடலை. ஏதாவது வந்து ஒரு 2 ஓவர் இருக்கிறப்ப மேட்சை வந்து முடிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் லக்னோ பிளேயர்ஸ் வந்து ட்ரை பண்ணப்ப இன்னொரு புறம் வந்து thala dhoni வந்து அதுக்கேற்ற மாதிரி வந்து பவுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணி வந்து இழுத்துட்டு போனாங்க. இதனால வந்து 0.7ல இருந்த சிஎஸ்கே 0.5க்கு வந்திருக்காங்க. லக்னோ 0.0ல இருந்தாங்க, இவங்க 0.1க்கு வந்து இப்போ வந்து வந்திருக்காங்க. அப்போ வந்து கேஎல் ராகுல் வந்து ஏமாந்து தான் போயிருக்காரு. சிஎஸ்கே இன்னும் 7 கேம்ஸ்ல வந்து ஆட போறாங்க. அதுல 4 ஜெயிச்சாலே கம்ஃபர்டபுளாக வந்து பிளே ஆஃபுக்கு வந்து போயிடுவாங்க. நன்றி.